நேற்றைய தினம் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ஆரம்பமாக கேள்வியை ஞாபகப்படுத்துகிறேன். விடை தெரிஞ்சவங்க, விடை தேடி எடுத்தவங்க செல்லலாம், எழுந்தும் செல்லலாம் அல்லது கையை உயர்த்தியும் சொல்லலாம். கேள்வி என்னென்றா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை அப்துல்லா அவர் மரணிக்கின்ற நேரத்திலும் அவருடைய ஜனாசாவில் கலந்து கொண்டிருக்கிறார் ஒரு நபர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயார் ஆமினா அவங்க மரணிக்கின்ற நேரத்திலும் அந்த ஜனாசாவிலும் கலந்து கொண்டிருக்கிறார். அதுபோல பிற்காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மரணிக்கின்ற நேரம் அந்த ஜனாசாவிலும் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை உலகத்துல அல்லாஹு தாலா 3 பேர் ஜனாசாவிலே கலந்து கொண்டது ஒரே ஒரு நபர் தான். ரசூலுல்லாஹ்ட ஜனாசாவுல அதிகமானவங்க கலந்து கொண்டிருப்பாங்க, ஆனாலும் இவரும் இருந்தார். அதே போலதான் 3 பேருடைய ஜனாசாவும் கிடைச்சது ஒரே ஒரு நபருக்கு தான். அந்த நபர் யாருங்கிற கேள்வியை கேட்டிருந்தாங்க. விட தெரிஞ்சவங்க சொல்லலாம் அல்லது கையை சுத்தி காட்டுங்க பார்ப்போம். மதரசா பிள்ளைகள் ரெடியாயிருக்காங்க. நான் சொல்லலை, அவங்க தேடி இருக்கிறாங்க. தெரியுமா? கொஞ்சம் சொல்லுங்க. மூணு ரோலமும் மூணு ரோலமும் நீங்களும் ஆசை. சரி, உம்மு உம்மு ஹஸ்னா. நீங்க உம்மு உம்மு ஐமன் சாஹில். கிட்டத்தட்ட அவங்க 2 பேரும் நெருங்கி வந்தாங்க. மாஷா அல்லாஹ், பாரக் அல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹு தாலா இன்னும் இன்னும் அறிவுல பரக்கத்து செய்யட்டும். உம்மு ஐமன் என்கிற பெண்மணி தான் இந்த 3 பேருடைய ஜனாசாவிலும் கலந்து கொண்டவங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தந்தை அப்துல்லா மரணிச்சது மதீனாவுல. மதீனாவுல மரணிக்கிற நேரம் இந்த பெண்மணி அவருடைய அடிமையாக இருந்தார். அந்த ஜனாசாவுல கலந்து கொள்ற பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தாயார் ஆமினா ரசூலுல்லாஹ்ட சின்ன வயதுல 6 வயதுல மதீனாவுக்கு அழைச்சிட்டு போனா ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ்ட தந்தை அப்துல்லா அவங்களுடைய சொந்தங்கள் அங்க இருக்கிறதாலையும் அவரோட கபர் அங்க இருக்கிறதாலையும் ரசூலுல்லாவை அழைச்சிட்டு போய் என்ன செஞ்சாங்க, அறிமுகப்படுத்திட்டு வார வழியில மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடைப்பட்ட ஒரு காட்டுப்பகுதி அபுவாங்கிற ஒரு இடத்துலதான் ஆமினா என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு அந்த சக்கராத்துடைய நிலைமை வருது, அதுல அவங்க மரணிக்கிறாங்க ஒரு காட்டு பகுதியில. அவங்களோட ஜனாசாவுல அந்த இடத்துல இருந்தது இரண்டே இரண்டு நபர் தான். ஒன்று ரசூலுல்லாஹ் 6 வயது சின்ன பிள்ளை, அடுத்தது இந்த உம்மு ஐமன் என்கிற பெண்மணி. அதனாலதான் இந்த ஜனாசாவுல கலந்து கொள்ற பாக்கியம் வேற யாருக்கும் கிடைக்கல. அது போல இவங்க தான் ரசூலுல்லாட வளர்ப்பு தாயிலையும் வருவாங்க. ரசூலுல்லாவை வளர்த்த வளர்ப்பு தாய்மார்ற லிஸ்ட் இருக்கு, அதுல இவங்களோட பெயரும் வரும். இவங்க பிற்காலத்துல ரசூலுல்லா 63 வயதுல மரணிக்கிற நேரத்துல இந்த பெண்மணி உயிரோட இருந்தார், அந்த ஜனாசாவிலையும் கலந்து கொண்டார். அதனால இந்த 3 நபர்களுடைய ஜனாசாவிலையும் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு தான் கிடைச்சிச்சு. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, அதிகமான வரலாறுகள் இந்த பெண்ணை பத்தி இருக்கு.